ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, 108 மணி மாலையில் வர்றவங்க வந்து எப்படி நடந்துப்பாங்க, அதை பற்றி வந்து இன்றைக்கி அப்பா வந்து முக்கியமாக சொல்கிறாங்க. அதுலேயும் பிராமண சீரீஸில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். பிராமணன் என்றாலே கர்மேந்திரியங்கள் மற்றும் சூட்சும சக்திகளின் மீது அதிகாரம் செலுத்துபவங்க. பாபா சொல்கிறாங்க, தனது சர்வ சிரேஷ்ட அத்தாரிட்டி என்னன்னா சாகார கர்மேந்திரியங்கள் என்ற வேலைக்காரர்கள் மற்றும் தன்னுடைய சூட்சும கர்மேந்திரியங்கள், அது என்னென்னா மனம், புத்தி, சமஸ்காரம், இந்த கர்மேந்திரியங்களை அவங்க வந்து அத்தாரிட்டியுடன் நடத்தக்கூடியவங்க. இப்படிப்பட்ட யதார்த்த அத்தாரிட்டி தாரணை செய்கிறீங்களா நீங்கள் எல்லாருமே? மாஸ்டர் சர்வசக்திவான், அதாவது மாஸ்டர் ஆல்மைட்டி அத்தாரிட்டி, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கர்மேந்திரியங்களை அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நடத்துவாங்க. அல்லது பிராமண பரிவாரத்தில் உள்ள சகயோகி காரியகர்த்தாக்களை வந்து, அதாவது உதவி செய்யும் ஆத்மாக்களை அல்லது சேவையில் துணையாக இருக்கும் ஆத்மாக்களை அத்தாரிட்டியுடன் நடத்துகிறீங்களா? யாரை நீங்கள் அத்தாரிட்டியாக நடத்துகிறீங்க? உங்களுக்கு பிராமண பரிவாரத்தில் இருக்கிற சகயோகி உதவி செய்யக்கூடிய ஆத்மாக்களை வந்து அத்தாரிட்டியாக நடத்துகிறீங்களா? இல்லை உங்களோட கர்மேந்திரியங்கள், இந்த சூட்சும கர்மேந்திரியங்களை அத்தாரிட்டியுடன் நடத்துகிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பிராமண ஆத்மாக்களின் தொடர்பில் வந்து நீங்கள் அன்பு மற்றும் உதவிக்கான பாவனை வைக்கணும். உதவிக்கான பாவனை வைக்கணுமே தவிர அத்தாரிட்டியை பயன்படுத்தக்கூடாது. கர்மேந்திரியங்களையும் சூட்சம கர்மேந்திரியங்களை, இந்த சக்தியையும் அத்தாரிட்டியுடன் நீங்கள் வந்து நடத்தணும். என்னுடைய சுபாவம் சமஸ்காரம் இப்படி இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. பாபா சொல்கிறாங்க, இது மாஸ்டர் ஆல்மைட்டி அத்தாரிட்டியோட வார்த்தையாக இருக்காது. யார் அவங்க மேலே சுயத்தின் மீது அத்தாரிட்டியை செலுத்தலையோ அவங்க அத்தாரிட்டியை துஷ்பிரயோகம் செய்கிறாங்க.
அதனால் அத்தாரிட்டியை துஷ்பிரயோகம் செய்யாதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த அத்தாரிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அத்தாரிட்டியாக அவங்கள நடத்துங்க. உங்களோட மனசு, புத்தி, சமஸ்காரம் அவங்கக்கிட்ட கட்டளை கொடுங்க. அவங்களுக்கு என்னென்ன பாபாவோட நினைவு பண்ணுங்க, பாபாவோட மகா வாக்கியத்தை நினைங்க. ப்ளஸ் இந்த சூட்சும கர்மேந்திரியங்கள் அவங்களையும் கட்டளை கொடுத்து நம்ம நடத்தணும். இப்போ நம்ம வெளியில் நடந்து போகும்போது ரொம்ப வெயிலாக இருக்குது, இல்லை குளிராக இருக்குது, இந்த குளிர் என்னால் தாங்க முடியல அப்படின்னு இந்த உடம்பு நினைக்குது அப்படின்னா நம்ம வந்து கட்டளை கொடுக்கணும். இல்லை இதை நம்ம தாங்க முடியும், நம்ம அதிகாரத்தோட நம்ம கட்டளை கொடுக்கணும். வெயிலை நம்ம வந்து நிச்சயமாக தாங்க முடியும் அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம இந்த கர்மேந்திரியங்களுக்கு காலையில் எந்திரிக்க முடியல அப்படின்னு அது உடம்பு சொல்லக்கூடாது. நம்ம வந்து அத்தாரிட்டியாக எந்திரிக்கணும். இப்போது வந்து நம்ம பாபாவை நினைவு பண்ணணும், சக்திகளை பெறணும் அப்படின்னு அவங்களுக்கு கட்டளை கொடுக்கணும். அவங்களுக்கான ரெஸ்ட்டும் கொடுக்கணும். ஆனால் கட்டளை கொடுத்து நம்ம நடத்தணும். பாபா சொல்கிறாங்க, பிராமணன்னாலே நியமப்படி வாழக்கூடியவங்க. பிராமண வாழ்வு என்றாலே நியமப்படியான வாழ்க்கையாகும். எந்த ஒரு விஷயத்திலாவது, அதாவது சுய முயற்சியில் இல்லைன்னா சேவையில் முன்னேற்றம் ஏற்படலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நியமத்தில் ஏதோ குறை இருக்குன்னு அர்த்தம். அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை எண்ணம், சொல், செயல் மற்றும் தொடர்பு நியமப்படி இருக்கிறதா அப்படின்னு செக் பண்ணுங்க. அதாவது முன்னேற்றம் ஏதாவது இருக்கா என்று நீங்கள் வந்து சோதித்து பாருங்கள். ஒருவேளை இல்லைன்னா காரணத்தை சிந்திச்சு நிவாரணத்தை உருவாக்குங்க, நிவாரணம் செய்யுங்க. அப்போதான் மனம் முடிஞ்சு நீங்கள் போக மாட்டீங்க. பாபா சொல்கிறாங்க, நியமப்படியான வாழ்க்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். பிராமண வாழ்க்கையில் உங்களுக்கு நிச்சயமான முன்னேற்றம் ஏற்படும். எல்லாத்துலேயுமே முன்னேற்றம், உங்களோட லௌகீக வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நிச்சயமாக முன்னேற்றம் ஏற்படும். எப்போனா நியமப்படி நம்ம வாழ்க்கை வாழும் போது. மற்றும் பாபா இன்னைக்கான முரளியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, 30/3/2025 இன்னைக்கு பாக்கிய விதாதா வள்ளல் வந்து பாபா நாலாபுறங்களில் உள்ள சிரேஷ்ட பாக்கியவான் குழந்தைகளே பார்த்து புன்முறுவல் செஞ்சிட்டு இருந்தார். பாபா சொல்கிறாங்க, முழு கல்பத்திலும் இப்படிப்பட்ட உயர்ந்த சிரேஷ்ட பாக்கியம் யாருக்குமே இருக்க முடியாது. கல்ப கல்பத்திற்கான இந்த பாக்கியத்தின் அதிகாரத்தை குழந்தைகள் தான் நீங்கள் தான் அடையிறீங்க. தனது கல்ப கல்பத்திற்கான அதிகாரத்தின் பாக்கியம் அது எல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நினைவு இருக்கா? இந்த பாக்கியம் வந்து அனைத்தையும் காட்டிலும் உயர்ந்த பாக்கியம், சர்வசிரேஷ்ட பாக்கியம். ஏன்னா சுயம் பாக்கியத்தை வழங்கும் வள்ளலே இந்த உயர்ந்த பாக்கியத்திற்கான பிறவியை குழந்தைகளாகிய உங்களுக்கு வழங்கியிருக்காரு. பாபா சொல்கிறாரு, ஒருவருடைய பிறவி வந்து பாக்கிய விதாத்தாவின் மூலம் ஏற்படுதுன்னா அதை விட சிரேஷ்ட பாக்கியம் வேற ஏதாவது இருக்கா? இருக்க முடியுமா? அப்போது அதற்கான பலன் ஒரு பகவானே வந்து மூன்று சம்பந்தங்கள்லையும் உங்களுக்கு பலன் கொடுத்துட்ருக்காரு. பாக்கியத்தின் சிறப்பியல்பு, அதாவது ஒருவர் மூலம் மூன்று சம்பந்தம் உங்களுக்கு கிடைக்குது. அப்பா, ஆசன், சத்குரு. இதுவே ஒருவர் வாழ்வில் விசேஷ சம்பந்தங்களாகும். அப்பா நமக்கு குரு, சத்குருவெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான சம்பந்தம். ஆனால் ஒருத்தர்கிட்டேருந்தே இது எல்லாமே கிடைக்குதுன்னா அப்போது நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கணும். தந்தையின் மூலம் அனைத்து கஜானாக்களின் சுரங்கங்கள் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. பொக்கிஷங்களோட பட்டியலை நீங்கள் நினைவு படுத்தி பாருங்கள், அதை எழுதுங்க. எழுதி பார்த்தீங்கன்னா தெரியும் அவ்வளோ உங்களுக்கு கிடச்சிருக்கு. கிடச்சிருக்கா இல்லை இன்னும் கிடைக்கணுமா? என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. டீச்சர் மூலம் படிப்பு உயர்ந்த பதவியின் பிராப்தி ஆகிடுது. இப்படி பார்க்க போனால் உலகத்தில் அனைத்தையும் காட்டிலும் உயர்ந்த பதவி என்னன்னா ராஜ்ய பதவி. உயர்ந்துலேயும் உயர்ந்த பதவி இந்த உலகத்திலேயே அது என்னன்னா ராஜ்ய பதவி. ஆனால் உங்களுக்கு ரெட்டை ராஜா ஆகிட்டீங்க நீங்கள். நிகழ்காலத்தில் சுயராஜ்ய அதிகாரி மற்றும் வருங்காலத்தில் அநேக ஜென்மங்களுக்கான ராஜ்ய பதவிக்கு அதிகாரிகள். ஆனால் படிப்பு வந்து இந்த ஒரு பிறவிக்கு தான் படிக்கிறீங்க. ஆனால் பல பிறவிகளுக்கு உங்களுக்கு ராஜ்ய பதவி, அதுவும் அகண்ட ராஜ்யம், தடைகளற்ற ராஜ்யம். இப்போ நீங்கள் வந்து சுய ராஜ்ய அதிகாரி, கவலையற்ற மகாராஜாவாக இருக்கீங்க. கவலையற்ற மகாராஜாவாக ஆகிட்டீங்க தானே? யாரெல்லாம் ஆகிட்டீங்களோ கையை தூக்குங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மாயாவோட இந்த பொம்மை விளையாட்டு உங்கள் முன்னாடி வந்துச்சுன்னா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கவலைகள் வருதா? இல்லை வர்றது இல்லையா? கொஞ்சோண்டு கவலை சிந்தனை ஓடுதா உள்ள? இருப்பினும் உயர்ந்த பாக்கியம் இப்போதிலிருந்து கவலையற்ற ராஜா ஆக்கிடுது. இப்போ சிறியதாகவே பெரியதாகவே எந்த விஷயங்கள் வந்தாலும் அது மேலும் வரும் காலத்திற்கான உங்களை அனுபவியாக பரிபக்குவமாக்கக்கூடியது. உங்களுக்கு அந்த மாதிரி இந்த பப்பட் ஷோ உங்கள் முன்னாடி வர்றதே எதுக்காகனா அது ஒரு விளையாட்டு தான். ஆனால் எதுக்குன்னா உங்களை பக்குவமாக ஆக்கிறதுக்காக தான் வருது, அனுபவி ஆக்கிறதுக்காக தான். அது ஒரு பொம்மை விளையாட்டுன்னு சொல்லலாம், இல்லை கார்ட்டூன் ஷோன்னு சொல்லலாம். அதை உங்களை வந்து பயமுறுத்தலை. ஒரு புலி மாதிரி வருது பாபா, புலி மாதிரி அது பொம்மை தான் குழந்த, உண்மை கிடையாது. ஆனாலும் நிறைய குழந்தைங்க சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் அது புலியாக இருக்கே, பயமாக இருக்கே பாபா. சரி பரவாயில்ல, ஆனாலும் அவங்களுக்கு வந்து உங்களை வர்றதே உங்களை இன்னும் ரொம்ப சக்திசாலியாக ஆக்கிறதுக்காக தான், அனுபவ மூர்த்தியாக ஆக்கிறதுக்காக தான். இயற்கைக்கும் மாயாவுக்கும் நீங்கள் சேலஞ்சு செய்யணும்ல. வா நாங்களோ வெற்றி ரத்தினங்கள் அப்படின்னு சேலஞ்சு பண்ணணும் நீங்கள். ஏன்னா நீங்கள் சேலஞ்சு பண்ணக்கூடிய டைம் வந்துருச்சு. அதுக்கு வந்து ரெடி ஆகிறதுக்காக தான் இந்த பொம்மை விளையாட்டு எல்லாம், இந்த மாயாவோட விளையாட்டெல்லாம். ஏன்னா பாபா முன்னாடி 2 குரூப்பு வந்துக்கிட்டே இருக்காங்க. அது 2 குரூப் என்னென்னா, இந்த மாயா மற்றும் இயற்கை. அவங்க வந்து ஒரு குரூப்பாக வராங்க. அதுக்கப்புறம் ஏன்னா மாயாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அவங்களும் வந்து அவங்களோட ராஜ்யம் இப்போ முடிய போகுது அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இன்னொன்று குரூப் என்னென்னா, இந்த இவங்க அட்வான்ஸ் பார்ட்டி குரூப் அவங்களும் வந்து அப்பா கிட்ட கேட்குறாங்க, இப்போது நம்ம ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு வந்து நம்ம தேதி வந்து குறிக்கிறோம் இல்லையா? நம்ம இந்த டைமுக்குள்ளே இதை பண்ணி ஆகணும், ஏன்னா திடீர்னு எதுவுமே நடக்காது இல்லையா? அதை நடைமுறையில் கொண்டு வரணுன்னா நம்ம ஏதாச்சும் தேதியை வந்து குறிக்கணும். உங்களால் தேதி வந்து குறிக்க முடியுமா? இதுக்குள்ளே நாங்கள் ரெடி ஆகிடுவோம் ட்ராமாவில் வந்து இந்த டைமு அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ட்ராமாவில் எப்படின்னு நடக்க தான் போகுது, உங்களை செய்ய வைக்க தான் போகுது. ஆனாலும் அதுவாக உங்களை செய்ய வைக்குதுன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் ரெடியாக ஆகிட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அதனால் தேதியை வந்து நீங்கள் தான் வந்து குறிக்கணும். ஏதாச்சும் நிகழ்ச்சிக்கு நீங்கள் தேதி குறிக்கிறீங்க தானே, ஆகியே தீரணும். இந்த சங்கல்பம் கூட வைக்கிறீங்கல்ல, இந்த டைமில் இந்த தேதியில் வந்து இதை நடக்கணும் அதை நடக்கணும்னு நீங்கள் தானே வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அதனால் இதையும் நீங்கள் செய்தே ஆகணும். அப்போ தான் வந்து சமயத்தை வந்து சமீபமாக கொண்டு வர முடியும். பாப்தாதா பார்த்தாங்க, நினைவில் உங்களுக்கு ஞானமும் இருக்குது, போதையும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது. ஆனால் இப்போது எதை வந்து சேர்க்கணும் அப்படின்னா நடத்தை மற்றும் முகத்தில் வந்து தென்படணும். புத்தியில் நினைவு அனைத்தும் இருக்குது, உங்களுக்கு நினைவில் வருது. ஆனால் இப்போது சொரூபத்தில் வரணும். ஒருவேளை சாதாரண ரூபத்தில் யாராவது ஒரு பெரிய தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய பணக்காரரோட அந்த குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களோட நடத்தையிலேருந்து ஏதோ உங்களுக்கு தெரியும், அவங்க சாதாரண ஆத்மாக்கள் கிடையாது, பெரிய பணக்காரங்க அப்படின்னு தெரியுது. அவங்கக்கிட்ட தனிப்பட்டமான ஒரு தன்மை வந்து தென்படுது. அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பெரிய பாக்கியம், ஆஸ்தியும் பதவியும் இப்போ சுய ராஜ்யம் உங்களுக்கு இப்போ கிடச்சிட்ருக்கு. பாக்கியத்தின் நட்சத்திரம் நெற்றியில் உங்களுக்கு தென்படணும். இப்போது பாக்கியவான் ஆத்மாக்களாகிய உங்கள் மூலம் மக்களுக்கு இந்த அனுபவம் ஏற்படணும். இவங்க வந்து ரொம்ப எங்களுக்கு இஷ்டமான தேவி தேவதர்கள், அவங்க எங்களுடையவர்களாக இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே அனுபவம் செய்யணும். எப்படி பிரம்ம பாபாவை பார்த்தாங்க, அவர் சாதாரண உடலில் தான் இருந்தார், ஆனாலும் அவர் எங்களுடையவர். ஆரம்ப காலத்தில் இருந்தவங்களுக்கு தெரியும், கிருஷ்ணர் மாதிரி அவர் தெரிஞ்சார், சாட்சாத்காரம் காமிச்சார். கடைசியில் அவருக்கு என்னன்னு தெரிஞ்சுது, அவரோட அவ்யக்த அந்த ரூபம் வந்து எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. அப்படி பிரம்மா பாபாவுக்கு சமமாக அவ்யக்த ரூபம் நம்ம மூலமாகவும் தென்படணும். நடத்தை மற்றும் முகத்தில் குறைந்ததுலேயும் குறைந்தது 108 மணியில் வர்றவங்களாவது இந்த மாதிரி தென்படுவாங்க. பாப்தாதா பெயர் சொல்ல விரும்பலை, ஆனால் 108 யாராக இருந்தாலும் அவங்களோட நடத்தை மற்றும் முகம் மூலமாகவே பிரத்யக்ஷம் ஆகும். இவங்க வந்து அவங்க சாட்சாத்காரம் காமிப்பாங்க. சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் வந்தே கொஞ்சம் வருஷம்தானே ஆச்சு பாபா, எங்களால் அதெல்லாம் முடியுமா? நேரத்திற்கான விஷயம் இல்லை இது. அதாவது கடைசி நேரம் அப்படிலாம் கிடையாது. இது நீங்கள் லாஸ்டில் வந்தாலும் பாப்தாதாவோட இது வந்து என்னென்னா, வரம் என்னென்னா, கடைசியில் வந்தாலும் நீங்கள் ஃபாஸ்ட்டாக போக முடியும். ஃபாஸ்ட்டாக வந்தீங்கன்னா ஃபஸ்ட்லேயும் வர முடியும். இது பாப்தாதாவுக்கான சவால். யார் வேணாலும் வர முடியும். இறுதியில் வந்தாலும் சரி, லட்சியத்தை நீங்கள் உறுதியாக்கணும், அவ்வளோதான். அப்படி ஆக்குனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து முதல் நம்பரில் வர முடியும் அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே சமநிலை இருக்குமோ அங்கே வந்து அதிசயம் தென்படுது. எப்போது நீங்கள் பணிவு மற்றும் சத்தியத்தின் அதிகாரத்தின் சமநிலையுடன் யாருக்கேனும் பாபாவோட அறிமுகத்தை கொடுத்தீங்கன்னா அதிசயம் தென்படும். இந்த ரூபத்தில் தந்தையை பிரத்யக்ஷம் செய்யணும். தங்களோட வார்த்தை தெளிவாக இருக்கணும், அதில் அன்பும் இருக்கணும். பணிவும் இனிமையும் இருந்தால் மகான் தன்மை மற்றும் சத்தியமும் இருந்துச்சுன்னா பிரத்யக்ஷம் ஏற்படும். பேசும்போதே இடையில் அனுபவத்தையும் நீங்கள் வந்து செய்விக்கணும். இதன் மூலம் அன்பில் மூழ்கிய மூர்த்தியின் அனுபவம் தேவை. நீங்கள் அன்புலையே மூழ்கி இருக்கணும், அப்பாவோட அன்பில். அப்படிப்பட்ட சொரூபத்தினால தான் சேவை செய்யக்கூடியவர்கள் தான் விஸ்வ சேவாதாரி ஆவார்கள். ஸ்லோகன் வந்து அப்போ என்ன சொல்கிறேன்னா, சமயத்தில் எந்த சாதனமும் இல்லை எனும் சாதனையில் தடை ஏற்படக்கூடாது.